He became sick. <coughs> he became sick trying to serve Paul. Because the church in Philippi sent him. He says, I've got to serve this man of God. And when he became sick he didn't want anybody to know about it. he was almost dying. Only Paul knew about it. Paul would pray for him. And he recovered. I'm just giving you an example of of how these early Christians were. They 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 people so much that they did not want to trouble them. They had a a real spirit of a servant. அவர் சுகமடைந்து விட்டார் எப்படி என்று உங்களுக்கு யாரையும் தொந்தரவு அளவுக்கு ஜனங்களை அவர்கள் பணியுடை நாம் தாழ்மையுள்ளார் ஒரு செங்குத்தான ஒரு அன்பு itself.

கேரளாவிலேயும் ஆந்திராவிலேயும் and even in other countries மற்ற நாடுகளிலேயும் கூட we have taught our elder brothers நம்முடைய மூப்பர்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்திருக்கோம் you must serve people and expect nothing in return நீங்கள் மக்களுக்கு ஊழியம் செய்து ಅದருக்கு மாறா கைமாறாக எதையும் எதிர்பார்க்க கூடாது serve people and expect nothing in return மக்களுக்கு ஊழியம் செய்யுங்கள் ಅದருக்கு எதிர்மாறாக எதையும் எதிர்பார்க்காமல் இருங்கள் don't expect money பணத்தை எதிர்பார்க்க வேண்டாம் don't expect honor கனத்தை எதிர்பார்க்க வேண்டாம்

தனித்துவம் வாய்ந்த சபை என்று சொல்லலாம் குழுவாக உள்ள சபைகளிலே சபைகள் கூட்டத்தில் இப்படிப்பட்டேஷன்

கனத்தியம் எதிர்பார்க்காமல் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் ஐ ஹோப் தே எக்ஸ்பெக்ட் நதிங் அவர் ஒன்றையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் because that's how jesus came to this earth இப்படி தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார் he says i have not come here to be served i have come here to serve நான் பணிவிடை கொள்ள வரவில்லை பணிவிடை செய்ய வந்தேன் என்று சொன்னார் but it's so difficult to find that spirit of christ today in christ ஆனால் இந்த கிறிஸ்துவினுடைய ஆவியை இன்றைய கிறிஸ்தவ வட்டாரங்களிலே பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது அரிதாக இருக்கிறது Look at this, this expression which I just quoted is actually from the words of Jesus. See Luke chapter in Luke chapter chapter 6. 6 In he was uh, talking about how we should treat other people. நான் நான் இப்பொழுது இந்த வாசகத்தை உங்களுக்கு அதிகாரம் அதிகாரத்தில் மற்ற மக்களை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்று பார்ப்போம்

This is how I have tried to serve the Lord in our churches for 36 years. And not only here, when I go to other countries too. If I, somebody gives me a shirt on my birthday, I don't expect it. He's happy to give it, I accept it from him. அவர் அதை கொடுப்பதற்கு சந்தோஷமா எழுதலாம் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் பட் ஐ ஆம் நாட் எக்ஸ்பெக்டிங் எனிதிங் ஆனால் ஒன்றையும் நான் எதிர்பார்க்கவில்லை அண்ட் தட் இஸ் வை மை லைஃப் ஹஸ் பீன் சோ ஹேப்பி ஆகவே தான் தன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமுள்ளது இருக்கிறது எக்ஸ்பெக்டிங் நதிங் ஒன்றையும் எதிர்பார்க்காமல் யூ வாண்ட் டு லிவ் எ ஹேப்பி லைஃப் சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டுமா

Church, if you have that attitude Think how Jesus came to this earth Expecting nothing from anybody There is a great example of that Which has challenged me in my life This is the test of holiness Don't imagine that you are holy if you are expecting things from people, sometimes older people are like that. Oh, brother Zach, Sir Jack, my children, I brought them up so many years. I am an old person, they are not caring for me. Why did you bring up your children? பிள்ளைகளை ஏன் வளர்த்தீர்கள் உங்களை கவனிப்பதற்காகவா ஐ ஐ ஐ ஃபோர் சன்ஸ் எனக்கு நான்கு மகன்கள் உண்டு கேன் சே தேவனுக்கு சொல்ல முடியும் நாட் அப் டு கேர் ஃபார் மீ அண்ட் மை இன் ஓல்ட் ஏஜ் நாங்கள் வயதான பிறகு என்னையும் பிள்ளைகளை வளர்க்கவில்லை இல்லை ஐ இன் ஜெனரேஷன் அவருடைய அவருடைய சந்ததியிலே என்ற வளர்த்திருக்கிறேன் பிரதர் கூகுள் டேக் கேர் வியூ அண்ட் கூகுள் டேக் கேர் அப் வஸ் ஹோல் பீப்பிள் ஐயோ உங்களை யார் அப்பொழுது பார்த்துக் கொள்வது வயதான எங்களை யார் பராமரிப்பது ஆல் அஃப் யூ ஹோ வெரிட் அப் தட் அல் கிவியோவர்ஸ் இதை குறித்து கவலைப்பட்டிருக்க முடிய எல்லாருக்கும் ஒரு வசதியை கொடுக்குறேன் ஐசாயா ஃபோர்ட்டி சிக்ஸ் ஏசியா நாற்பத்தி ஆறு பர்ஸ் த்ரீ அண்ட் ஃபோர் முப்பத் மூன்று நான்கு வசனங்கள் மிடில் வேர்ஸ் த்ரீ மூன்றாம் வசதத்தின் மத்தியிலே த லார்ட்ஸ் எஸ் கருத்தர் சொல்லுங்கிறேன் லிஸ்டின் டு மீ என்னை கவனித்துக்கெளுங்கள் மிதில வேர்ஸ் த்ரீ மூன்றாம் வருஷத்தினுடைய நடுவில் ஃப்ரம் யோ பர்த் ஐ கேர் ரிட் யூ எனக்கு செவி கொடுங்கள் உன்னுடைய தாயின் பிறப்பிலிருந்து நான் உங்களை எம்யோ வந்தேன் ஃப்ரம் யூ ஹூம் பை கேர் தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கி டூ யுர் ஓல்ட் ஏஜ் ஆம் த சேம் நான் உங்கள் முதிர் வயதிலும் அப்படியே செய்வேன் அண்ட் வென் யூ ஹேர்ஸ் ஆர் இயர்ஸ் ஹேர்ஸ் ஆர் கிரே ஐ வில் கேர் யூ நிறைய வயது மட்டும் நான் உன்னை தாங்குவேன் ஐ வில் கேர் யூ நான் உன்னை தாங்க ஐ வில் பேர் யூ நான் உன்னை இயந்துவேன் சுமப்பேன் ஐ வில் டெலிவரியும் நான் உன்னை தப்பு வைப்பேன்

and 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 it was such a wonderful sermon that people were so amazed and said in verse verse 41 this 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 is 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 the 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 Christ and, and verse 40 last part this is certainly the prophet this is the prophet அங்கே பெரிய பிரசங்கத்தை எப்படி செய்தார் என்று என்று வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் இவர்தான் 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 கிறிஸ்து மக்கள் மெய்யாகவே கடைசி மேசியா

ஜீசஸ் ஹோம் இஸ் இன் கேபர்னோம் மணி ஆண்ட்ரட் ஓவ் கிலோமீட்டர்ஸ் ஓவர் இயேசுடைய விட கப்பர் நோகமில் இருக்கிறது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பாவாலே இருக்கிறது திஸ் இஸ் இஞ்ச எருசலேம் இங்கே எருசலேமிலே இந்த காரியம் நான் நடக்கிறது நோபடி ஆஸ் த ப்ராஃபிட் வேற யூ ஸ்லீப்பிங் டு நை யாருமே இந்த தீர்க்கதர்சியானவரை பார்த்து இன்றைக்கு எங்கே தொங்குவீர் என்று கேட்கவே இல்லை கேன் யூ மேட்ச் இன் அ பர்சன் தே ஆர் சோ பிளஸ்ட் பை அ மெசேஜ் தேவர் ட்ரை டுஸ் திஸ் ப்ராஃபிட் நாய் செய்தியிலே இவ்வளவாய் ஆசிரியக்கப்பட்ட மக்கள் அவரை பார்த்து இன்று இரவு எங்கே தூங்கப் போகிறேன் என்று கூட கேட்கவில்லை தட் இஸ் நெவர்ட் ஹேப்பன் டு மீ

Nobody. Not <laughs> even one person. Everybody went to their own house. So Jesus is alone there. Ah, he says, it's not raining today, so it's okay. Verse 1, chapter 8, verse 1. Let me go to the Mount of Olives and sleep under the trees. This is the great prophet. Next morning, morning, in the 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 verse 2, he comes into the temple to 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 preach again. again And all the fellows had come from their home again to listen to the great prophet. Before Jesus opened his mouth, the first question they They should have asked him is, Lord, where did you sleep last night? அடுத்த நாள் காலை இரண்டாம் அவர் மீண்டும் அந்த திரும்பி வந்து வந்து பிரசங்கிக்கிறார் பெரிய செவி கொடுக்க தங்கள் விட்டார்கள் பிரசங்கிக்க திறப்பதற்கு மக்கள் என்ன கேட்டிருக்க வேண்டும் நேற்று இரவு எங்கே அவர்களுக்கு குறித்து கவலை இல்லை ஜீஸஸ் டஸ் நாட் சே ஹேப் யூ ஃபெலோஸ் ஃபவுண்ட் அவுட் வேர் ஐ ஹர் ஸ்லீப்பிங் லாஸ்ட் நைட் யூனோ வேர் ஐ ஹேட் டு ஸ் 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 ஸ்லீப் லாஸ்ட் நைட் உங்களுக்கு யாருமே நான் எங்கே தூங்கணும் நீங்கள் கண்டுபிடிக்கலை நான் எங்க தூங்கணும் தெரியுமா என்று தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கவில்லை ஆர் இன்சம் கிளவர் வே வெல் த சன் இட் வாஸ் இன் கிளியர் ஸ்கை லாஸ்ட் நைட் வென் ஹவர் ஸ்லீப்பிங் அல்லது மிகவும் சந்திரமாக நான் நேற்று இரவு வானம் வெட்டொளியா இருந்தது அப்பொழுது நான் மரத்தில் தூங்கி கொண்டிருந்த பொழுது என்றெல்லாம் சொல்லவில்லை டு மேக் பீப்பிள் ஃபீல் গিলட்டி தட் யூ டிட் நாட் இன்வைட் மீ டு யுவர் ஹவுஸ் உங்க வீட்ல என்ன கூப்பிடல ஆகவே உங்களுக்கு குற்ற உணர்வு செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் பிரசங்கிக்கவில்லை ஹி வாஸ் நாட் லைக் தட் அவர் அப்படி இல்லவே இல்லை எக்ஸ்பெக்ட் திங்க் நதிங் ஃப்ரம் எனிபடி யாருடைய திறந்தும் எதையும் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை திஸ் இஸ் ஆர் சேவியர் இவர்தான் நம்முடைய ரட்சகர் திஸ் இஸ் ஆர் எக்ஸாம்பிள் இவர்தான் நம்முடைய மாதிரி யூ ஃபாலோயிங் நீங்களும் அவரை பின்பற்றுகிறீர்கா ஐ வாண்டும் ஃபாலோ நானும் அவரை பின்பற்ற விரும்புகிறேன் ஹினி கார்டன் எகை விகாண்டும் ஃப்ரீ மின்ட்டு மை பிரசங்க ஆரம்பித்தார் இஸ் திஸ் த ஜீசஸ் யூ ஆர் ஃபாலோவிங் இந்த யேசுவிதா நீங்கள் பின்பற்றுகிறீர்களா யூ சே யூ ஹே் வண்டர்ஃபுல் ஃபெலோஷிப் வித் கார்ட் தேவனோடு அற்புதமான ஐக்கியம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் have a humble attitude towards others மற்றவர்கள் மீது ஒரு தாழ்மையான சிந்தை கொண்டிருங்கள் see all of you are more important than me என்னை காட்டிலும் நீங்கள் எல்லாரும் முக்கியமானவர்கள் i am only a நான் ஒரு வேலைக்காரன் then you are really holy அப்படியானால் உண்மையாலுமே நீங்கள் இருக்கிறீர்கள் god will never allow you to be ஒரு நீங்கள் வஞ்சிக்கப்பட தேவன் அனுமதிக்க about your holiness பரிசுத்தத்தை let's pray நாம் ஜெபிப்போம் heavenly father பரலோக